பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், ஒரு தீட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், சுத்தி போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த ராஜகனின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை தான் சொல்றாங்க. எதனால இந்த பழத்துக்கு பேர் ராஜகனின்னு சொல்றாங்க?
ஆக்கவும் செய்ய முடியும், அழிக்கவும் செய்ய முடியும் கனியால்.
என்னென்ன ஆக்கலாம்?
ஒரு குழந்தை இல்லாதவங்கள உற்பத்தி ஆக்கம். இப்போ ஆடாக இருக்கட்டும், கோழி மா மாடாக இருக்கட்டும், போடுறது ரெண்டு குட்டி மூணு குட்டி தான். ஆனால் கோழி வந்து இருபத்தி ஒரு முட்டை இடும். அதோடைய தலைமுறைகள் வம்சா வழியாக வ வளர்ந்துட்டு தான் இருக்குது. அப்படின்னும் போது அதுக்கிட்ட அந்த வார்த்தையை சொல்லும் போது அது சந்தோஷமாக அந்த விஷயத்துக்கு வந்து தலை குனிஞ்சு நிற்கும்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க உட்காந்துருக்கீங்க, இல்லை படுத்துட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல அப்படியே இந்த சோத்து கை பக்கமா வந்து பல்லி ஊறுது, ஏறி போகுது அப்படின்னா அது நல்லதா கெட்டதா?
ம் ம் இப்போ வந்து அவள் என்னை தொடாத வரைக்கும் அவள் போனால் எனக்கு ஒன்றும் இல்லை.
வணக்கம் மக்களே. ஸோ இந்திய நிகழ்ச்சியில் நான் யாரை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளோட சேனல்ல இவங்களுக்கு ஆல்ரெடி நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தட்டுல வந்து ரொம்ப சூப்பரா நல்ல மஞ்சள் கலர்ல கனி இருக்கு இல்லையா, இந்த ராஜ கனின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை சொல்லுவாங்க. ஸோ கிங்கினி அம்மா வந்து இந்த எலுமிச்சம்பழத்தோட ஸ்பெஷாலிட்டி நமக்கு நிறைய சொல்ல போறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், ஒரு தீட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், சுத்தி போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த ராஜகனின்னு சொல்லிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை தான் சொல்றாங்க. எதனால இந்த பழத்துக்கு பேர் ராஜகனின்னு சொல்றாங்க?
ராஜகனி அப்படின்ற எதுக்கு நான் அந்த வார்த்தை, அம்மா வந்து ஒரு தலை, ஒரு ஆடு தலையாக இருக்கட்டும், கோழி தலையாக இருக்கட்டும், ஒரு மனுஷனோட தலையாக இருக்கட்டும், எல்லாத்தோடைய தலையும் அவங்க மோந்து பார்த்துட்டு அவங்களுடைய பசி தீரத்துக்கு அதில் இருக்கிற உதிரத்தை அவங்க சாப்பிட்டாலும் அவங்களுக்குன்னு ஒரு நாள் கிராணம்ன்றது பிடிக்கும். அந்த கிராணம் பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கட்டுமானம், அந்த கட்டுன்றது அவங்களுக்கும் நடக்கும்.
ம்
மனுஷனுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தெய்வத்துக்கும் உண்டு.
ம்
அந்த கட்டு நடக்கிற நேரத்தில் இந்த ராஜக்கனியை மட்டும்தான் அம்மா காவா கேட்டாங்களே தவிர ஒரு உயிரை கூட காவா எடுக்கலை. அந்த ராஜ்யத்தையே ஆளக்கூடிய அந்த அங்காள பரமேஸ்வரி இந்த வேலையை பண்ணாங்களேன்றதுனால இந்த கனியோட பேர் ராஜக்கனின்ட்டுன்னு அம்மா கையில் உக்காந்தது.
ஓ அப்படியா? Okay okay. So எதனாலமா இப்போ பொதுவாக வந்து எலுமிச்சம்பழ விளக்கு எல்லாரும் போடுவாங்க, எதனால எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறாங்க?
துர்கைக்கு அவங்களுக்கு எலும்பு கனி கனி மேலே இருக்கிற சாறை எடுத்துட்டு அந்த கனியில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ இந்த மாதிரி எதனா ஒன்று ஊற்றி அம்மாவோட பேரை சொல்லி எள்ளு போட்டு இது பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் அதில் பண்ணணும். அவங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் வந்து இந்த முறை ஒரு ஒரு அம்மனுக்கு.
ம் ம்
இப்போ அங்காளம்மனுக்கு வந்து பதிவிளக்கு தான் மெயின்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து இந்த கனியில தான் அவங்களுக்கு விளக்கு போட்டால் இவங்களுடைய நேரம், நட்சத்திரம், இந்த லக்னம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும்.
ம் ம் ம்.
அதனால் இந்த கனியை வந்து அவங்களுக்காக இதை யூஸ் பண்ணுறது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பட் சில பேர் வந்து இந்த செய்வினை பண்றதுக்கு கூட இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு பயன்படுத்துறாங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம அந்த மாதிரி செய்வினைகள் செஞ்சா வந்து பலிக்குமா?
ஆக்கவும் செய்ய முடியும், அழிக்கவும் செய்ய முடியும் கனியால்.
என்னென்ன ஆக்கலாம்?
ஒரு குழந்தை இல்லாதவங்கள உற்பத்தி ஆக்கம்.
அது எப்படி?
ஒரு குழந்தை கருவில்லை, அம்மாவோட மடியில் வந்து இந்த மஞ்சள் துணியில் இந்த கனியை எடுத்து, இந்த கனிக்கு எத்தனை விதைகள் உள்ளே இருக்குது, இத்தனை விதைகளும் கீழே மண்ணின் மேலே விழுந்தாக்கா அதுங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்குறியம்மா, இந்த கனியை நான் சாப்பிட்றேன் உன் மடி மேலே வச்சு, எனக்கு ஒரு கனியை கொடுமா, எனக்கு ஒரு உயிரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனியை அவங்க மடியில் வச்சு நம்ம கட்டி பதினோரு நாள், ஏழு நாள், அஞ்சு நாள் இந்த மாதிரி வந்து விரதங்கள் இருந்து இதை பூஜை புனஸ்காரமாக செய்தாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டு.
ஆ, நிறைய இருக்கும். ம்
இதை ஆக்கக்கூடியது.
ம் ம் ஓகே.
அழிக்கக்கூடியது அப்படின்னும் போது உதரத்தில் எல்லா உதரமும் நாலு கால் என்னும் போது ஆடு, கோழி, மாடு இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் காவு கொடுக்குற அந்த ஒரு நேரத்தில் எனக்கு எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு காவு கொடுத்து தான் ஆகணும்.
ம் ம்
ஒரு எலும்பிச்சப்பழ காவு கொடுத்தா ஏழு எருமை மாடுக்கு சமம்.
ஒரு எலுமிச்சை மலையா?
ஒரு எலும்பிச்சப்பழ காவு கொடுக்குறது ஏழு எருமை மாடுக்கு சமம்னு சொல்லிட்டு இந்த கனியை எனக்கு அறுத்து நீ உதரத்தை கு உதரமாக குடி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பூஜையில் கேட்டாங்க.
ஆ
அப்படி கேட்க மொத்தம் ரெண்டாக கட் பண்ணாங்க. குங்கத்தை தடவி அதை உதரமாக அம்மாவுக்கு காட்டு அவன் சமர்ப்பணம் பண்ணாங்க.
ம் ம் ம்
பண்ணும்போது இது ஆக்கவும் செய்து ஒன்று, அழிக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது.
அம்மா, இப்ப இந்த காவு கொடுக்கறது அப்படின்னு சொல்றீங்கல்லம்மா, என்ன மாதிரியான பூஜைகளுக்கு வந்து காவு கொடுத்தா நல்லது?
இப்போ வந்து நம்ம வீடு கட்டுறோம் வீடு கட்டுறோம் அதுக்கப்புறமா வந்து நம்ம போயிட்டு ஒரு கழுப்பு எடுக்கிறோம். கழுப்புனாக்கா நம்மளுக்கு இருக்கிற பிணி, நோய் நொடி பிணி, இந்த முட்டுக்கு முட்டுக்கு இந்த ஆணி அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தலைமுடியை வச்சு மந்திரம் பண்ணுறது, துணியை வச்சு மந்திரம் பண்ணுறது, உதர துணி வச்சு மந்திரம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்கல்ல. இதெல்லாம் பண்ணும்போது உதரம் ஒன்று இரண்டு கால் ஜீவன், அப்படி இல்லையா நான்கு கால் ஜீவன், இந்த ரெண்டு பொருளுமே கம்பல்சரி இருந்தே ஆகணும்.
ம் ம்
ஆணுக்கு செய்கிறதா அந்த ஆண் பொம்மை செய்யணும், பெண்ணுக்கு செய்கிறதா இருந்தாக்கா பெண் பொம்மை செய்யணும்.
ம் ம்
இப்படின்னு அந்த முறத்தில் வச்சு எல்லா பூஜை புனஸ்காரங்க எந்த அந்த மந்திரம் தந்திரம் எல்லாத்தையுமே அதில் சொல்லி எந்திரத்தை கீழே வச்சு அந்த முறத்தை அது மேலே வச்சுட்டு சக்கரத்தை போட்டு அவங்களுக்கு உச்சரத்தை கொடுப்போம் நாங்கள்.
ம்
அம்மாவுடைய நாமத்தை உச்சரிப்பு கொடுத்து பூஜை புனஸ்காரம் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஸ்டார்ட் ஆகி அந்த பொம்மைக்கு வந்து நம்மளுக்கு என்னென்ன செய்திருக்கிறாங்க கொண்டிருக்கிறாங்கன்றது அந்த ஆத்மாவை அதில் இறக்கும் பொழுது அது கண்டிப்பாக உதரம் கேட்கும்.
ஓ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இப்போ எங்களுக்கு நாங்கள் மந்திரம் சொல்கிறோம்ல, மந்திரம் லாஸ்ட்டாக முடிக்கிற நேரத்தில் உங்கள் மேலே இப்போ அது இருக்குதுனாக்கா அது உங்களுக்கு வந்து ஷேக்கிங் கொடுக்கும்.
ஆஹா ஆ ஆ
உடம்பு வந்து ஷேக் ஆகுறது, தானா அவங்க அழுவுறது, தபால்னு கீழே விழுத்து, இந்த மாதிரிலாம் பண்ணோம்.
ஆ
அப்படி பண்ணும் போது அவங்க அவங்க உடம்புல இருந்து அந்த பொம்மைக்கு இறங்கிடுச்சுன்றத நாங்கள் புரிஞ்சிருவோம்.
தெரிஞ்சுக்கலாம். ஆஹா.
புரிஞ்சிடும் எங்களுக்கு. கற்பூரம் எரிஞ்சுனே இருக்கும், டப்புன்னு அமைஞ்சிரும்.
ம் ம்
அது வருதுன்றத சிம்டம்ஸ் அப்படின்றது காட்டும் எங்களுக்கு. ஒரு சில விஷயங்கள்ல எங்களுக்கு காதாண்டை இப்படி பரப்பரன்னு ஓடுற மாதிரி இருக்கும், கையெல்லாம் முடியெல்லாம் தூக்கும்.
ம் ம் ம்
நாங்கள் முதல்ல சொல்லின்னு இருக்கும் போது, ஏன்னா அவங்க வராங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கோம்.
அறிகுறி. ஆஹா.
இதை பண்ணினே இருக்கும் போது இந்த வேலை நடந்துச்சுனாக்கா பட்டுன்னு எடுப்பாங்க.
ம்
எடுத்து அதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம், உன்னுடைய ஆத்மா வந்து ஒரு உயிரை நான் எடுக்கிறதுக்காக நான் கொடுக்கல, அந்த கோழிக்கிட்ட சொல்றது, உன்னை உன்னை ஒரு உயிரை எடுக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணல, ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக நீ உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய உயிரை நீ வந்து இதுக்கு அர்ப்பணம் பண்ணுற, நீ வந்து ஒரு புரோஜனமாக தான் இருக்கிற, உனக்குன்னு ஆயுள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை சொல்லிட்டு தான் அந்த உதிரத்தை நாங்கள் கொடுப்போம்.
ம்
மனுஷனுக்கும் இப்போ ஆடாக இருக்கட்டும், கோழி மா மாடாக இருக்கட்டும், போடுறது ரெண்டு குட்டி மூணு குட்டி தான். ஆனால் கோழி வந்து இருபத்தி ஒரு முட்டை இடும்.
ம்
அதோடைய தலைமுறைகள் வம்சா வழியாக வ வளர்ந்துட்டு தான் இருக்குது. அப்படின்னும் போது அதுக்கிட்ட அந்த வார்த்தையை சொல்லும் போது அது சந்தோஷமாக அந்த விஷயத்துக்கு வந்து தலை குனிஞ்சு நிற்கும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய படத்துல பார்த்துருக்கோம், நிறைய இது கூட பார்த்துருக்கோம். விஷயங்கள் கை கூடி வரணும்னா இந்த காவை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சில கன்னிப்பெண்கள் காவெல்லாம் கொடுப்பாங்க. எதனால இந்த கன்னிப்பெண்கள் காவை கொடுக்குறாங்க?
இது வரைக்கும் அதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை, டிவியில் பார்த்துக்கிறேன்.
அதுதான், அது தப்பு இல்லையாமா?
அது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு நீ பண்ணிட்ட, அந்த தெய்வத்தோடைய பேரை சொல்லி நீ பண்ணிட்ட.
ம்.
காளின்னு சொல்லும் போது அவங்க வந்து பயங்கரமாக இருக்கிறாங்க, அவங்களுடைய உருவத்தை பார்க்கும் போது எல்லாம் பயப்படுறாங்க. அப்படி இருக்கிற அந்த காளி, அந்த அம்மாவே வந்து ஒரு குழந்தை தான், குழந்தை வடிவத்துல தான் இருக்கிறாங்களே.
ஆனா ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க அவங்கள கண்டா?
அவங்க பேர் அப்படி, அவங்களோட தோற்றங்கள் அப்படி, அவங்களுடைய உருவங்கள் அப்படி.
காளி.
ஐம்பூதத்தையும் அடக்கி ஆள்ற அம்மா, அஞ்சே என் மேலேயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுற அவங்களுடைய பார்வையிலேயே எல்லாமே அடங்கிடுது. அப்படி பண்ணும்போது அவங்கள வச்சு நான் பொண்ணை கொடுக்குறேன், புள்ளைய கொடுக்குறேன், ஒரு குழந்தைய கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் தப்பான விஷயம். அதுக்கு அவங்க உடந்த கிடையாது, அவங்க அதுக்கு ஒத்துழைக்கவும் மாட்டாங்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஆணவத்தலா ஆணவத்தினால பண்றது.
ம்
அவங்கெல்லாம் நில நிறுத்தி நிற்க மாட்றாங்கம்மா. அந்த அந்த நாள் கிழமை வரும்போது என்ன கொடுக்கணுமோ கொடுத்து வைக்கின்றாங்க.
ம் ம் ம்
அவங்களே பார்த்துக்கிறாங்கல்ல, நான் பண்ண சொன்னேன்னா, நான் செய்ய சொன்னேன்னா அப்படின்னு அவங்களே கேட்குறாங்க.
ம். இன்னொன்று, நம்மளே வந்து நிறைய கோவில்களில் பார்த்துருக்கோம், இந்த காளி கோவில் எல்லாம் பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த காமாக்கியா டெம்பிள்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாம்பு இருக்கும், ஒரு பக்கம் பல்லி இருக்கும். ஏன் அந்த பாம்பு பல்லியும் அந்த அம்மாவோட சிலைக்கு பின்னாடி இருக்கு?
தேவர்கள்மா அவங்க ஆமாம், சித்தர்கள் தேவர்கள் இந்த மாதிரி ஒரு வரத்துல வந்து அவங்க இந்த ஒரு பொசிஷன்ல இருக்கிறாங்க அங்கே.
அப்படியா? அப்ப எதனால மக்கள் வந்து ஒரு பல்லி வீட்டுக்குள்ள வந்தா திரத்துறாங்க?
அதெல்லாம் அவங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை பத்தி தெரியல, இப்படிதான் தெய்வத்தை வழிபடணுன்றது தெரியல.
ஆ ஆ ஆ தெரியல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க உட்காந்துருக்கீங்க இல்ல படுத்துட்டு இருக்கீங்க, உங்க பக்கத்துல அப்படியே இந்த சோத்து கை பக்கமா வந்து பல்லி ஊறுது ஏறி போகுது அப்படின்னா அது நல்லதா கெட்டதா?
ம் ம் இப்போ வந்து அவ என்னை தொடாத வரைக்கும் அவ போனா எனக்கு ஒன்றும் இல்லை. நான் அம்மா கிட்டேயே உக்காந்து இங்கே தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசும்போது இவங்க மாதிரியே அவங்க எனக்கு பதில் கொடுப்பாங்க. ஏம்மா இந்த பூஜை அவங்களுக்கு நான் போகிறேன், இந்த பூஜை புனஸ்காரத்துக்கு நீ அங்கே தெய்வமாக வந்து நின்று அவங்களுக்கு எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணி கொடுப்பியா அப்படின்னு கேட்கும் போது அது அதோடைய குரல் கொடுக்கும் எனக்கு.
ஆமா, கத்தும்.
கெச்சு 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 கெச்சுன்னு கத்தம். அப்போ கத்தும் போது நான் புரிஞ்சுக்குவேன், ஆ சரிம்மா நீ உத்தரவு கொடுத்துட்ட.
ம்
தெய்வம் வந்து எதிர்க்க எந்த நாள்லையும் எதிர்க்க வந்தது கிடையாதும்மா. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல தான் இவங்களுடைய சொல்ல கேட்டு அவங்க நம்மளுக்கு பதில் சொல்றது. இப்போ நான் இங்கே உக்காரணுன்னா இவங்க எனக்கு சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
ம்
ஒரு வாக்கு கேட்க வரவங்களுக்கே நீங்கள் என்ன கஷ்டத்தில் வந்திருக்கீங்கன்றதை இவங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன். அப்போது இவங்களே என்கிட்ட சொல்லி தான் சொல்கிறாங்க. அப்போ நான் இவங்க கிட்ட கேட்குறேன்னாக்கா இவங்க வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி தான் எனக்கே சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் அம்மாவுடைய லக்னங்கள்ல நம்மளை தொடும்.
இப்போ பாம்பை கண்டா படையே நடுங்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா பாம்பு வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இல்லம்மா?
அவசியம் அதுக்கு பயப்படணும்னு அவசியமே இல்லைம்மா. இப்போ நீ போற போயினே இருக்கும் போது நான் உன்னை கூப்பிட்டு ஏய் என்னடா இப்படி போற அப்படின்னு நான் உன்னை கேட்டா தான் நீ என்னை திருப்பி கேட்ப. அந்த மாதிரி அது போகிறத நீ கம்முன்னு வேடிக்கை பாரு. அதை நீ கல்லால் அடிக்கிறதோ ஒரு கொம்பால் அடிக்கிறதோ நீ பண்ணுவா தானே உன்னை திருப்பி அதை சீண்டுது. என்ன நம்மள எதனா பண்றாங்களோ அப்படின்ற பயத்துல அது பண்ணுது.
ஆ பய
அதை நீங்க புரிஞ்சுக்காத, ஐயோ இது இது இதோட கேரக்டர் இதுதான், இது இப்படிதான் பண்ணோம், இது இப்படிதான் இதோட விஷயம் அப்படின்றத நீங்களா அதை முடிவெடுத்துக்கின்னு. எந்த இடத்துலையுமே இப்போ கண்ணில் பார்க்க கூட முடியல.
ம்
கனவுல வராங்க, மேலே ஏறுறாங்க, வளர்றாங்க, பாடுறாங்க, போகிறாங்க. நான் பூஜை புலஸ்காரன் சுடுகாட்டில் உட்காந்து செய்யும் பொழுதெல்லாம் நான் அம்மாவை பார்ப்பேன், அவங்களுடைய நிழல் பார்ப்பேன், அவங்க போனதை பார்த்துருக்குறேன்.
ம் ஐயோ. ஆஹா
இப்போ கூட நம்ம பூண்டி மாதா கோவில் தானேம்மா, பூண்டி மாதா கோவிலில் வந்து ஒரு விஷயமா இருந்தாங்க.
ஆ
அங்கே இருக்கும்பொழுது அந்த மாதாவே அந்த மாதாவே அந்த தோற்றத்தில் தான் இருக்கிறாங்கன்றது அந்த ஊரில் சொன்னாங்க.
ஆ
ஆனால் அவங்க வந்து எனக்கு எனக்கு பாதுகாப்பாக வந்த மாதிரி என்னுடைய ஃபீலிங், என்னுடைய விஷயங்கள்ல எனக்கு பாதுகாப்பாக இருந்த மாதிரி என் தொட சைஸில் இருந்திருக்கிறாங்க. நான் உக்காந்து இருக்கிறது மரத்துக்கு மேலேயே. நான் கா அப்படி எழுந்தடி போயிட்டு இப்படி வரத்துக்குள்ள அவங்க இறங்கி அந்த மண்ணில் சரிஞ்சுன்னு போயிருக்கிறாங்க. அந்த மண்ணை அடையாளத்தை அந்த ஊர் ஜனமே எனக்கு காமிச்சது. தபர் மாமா போயிருக்காங்க என் தொட சைஸுக்கு இருந்தது.
அம்மாடி.
அப்போ அது வந்து ஒரு ப இது பூச்சின்னு தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த பூச்சி தானே, நானும் ஒரு மனுஷன் தானே, என்னையா கடிக்கல? நான் அதை எதுவுமே பண்ணலை. நான் வழிபடுறேன், நான் கையெடுத்து கும்பிடுறேன். உங்களுக்கு பிடிக்கலையே நீங்கள் கும்பிட வேணாம். உங்களுக்கு அருவருப்பாக்குதா, நீங்கள் அதை நோண்ட தேவையில்லை, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
இன்னொன்னு, இந்த மாதவிடாய் இது வந்து நிறைய பேர் வந்து பவருக்காக ஆசைப்படுவாங்க, நல்லா இந்த லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இந்த மாதவிடாய் இந்த தீட்டு துணியை வச்சு கூட ஒரு சில பேர் வந்து தப்பான விஷயத்துக்கு பூஜை பண்றாங்களே, அது என்ன மாதிரியான காரியங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க?
இப்போ வந்து நான் ஒரு பொருள் கொடுக்குற வயிற்றுக்கு, இந்த மருந்து போய் நீ கூட அவளுக்கு வயிற்றுக்கு, இது போய் அவளுக்கு வந்து உன்னோட நினப்பாவே இருப்பா.
ம் ம்
ஆறு மாசத்துல அவங்க மறுபடியும் அவங்க பழைய நிலைக்கு வந்துடுவாங்க.
ம்
நீ இந்த முடியை வச்சு செய், அவங்க உங்க நினைவாகவே இருப்பாங்க, அவங்கள நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்றது அது முடியை வச்சு பண்ணுறது. நம்ம காலடி மண்ணை வச்சு பண்ணுறது அது ஒரு வசியம். தீட்டு துணியில வசியம் பண்ணாக்கா மாதவிடாய் அதில் வசியம் பண்ணுனாக்கா ரத்தத்தில் கலந்துரும், எடுக்க முடியாது.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், காலத்துக்கும் இருக்கும் வசியமான்வாங்க.
நீ இறக்கும் பொழுதும் என் கையில தான், நான் இறக்குற வரைக்கும் நான் உன் கையில தான் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதவிடாயை வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது.
ம்
அதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய தப்பு.
ஒரு சில கணவன்மார்களுக்குள்ள எப்ப பாரு, நான் ஒரு பெரிய ஜோதிடர் சொல்லி அதை தான் நான் உங்ககிட்ட இப்ப கேட்கிறேன்.
ம்
அவர் சொல்றாரு, நீங்க வந்து இதை தப்பா பயன்படுத்தக்கூடாது, உங்க கணவன் உங்க பேச்சை கேட்கல, இல்ல உங்க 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 விட்டு தப்பா வழிக்கு போக கூடாதுன்னு நீங்க பயந்தீங்கன்னா இதை வந்து நீங்க உங்க கணவனுக்கு மட்டும்தான் செய்யணும், மத்தவங்களுக்கு யாரும் உங்களோட உதிரத்தை வச்சு இந்த வசியத்தை வந்து கலந்து கொடுங்க, சாவர வரைக்கும் உங்களுக்கு அடிமையா இருப்பாங்கன்றாங்க.
ம்
இது உண்மையா?
உண்மை, அது உண்மையான விஷயம். ஆதி பொழுதுல அதெல்லாம் நடந்தது.
ஆதியிலேயே இதெல்லாம் இருக்காமா?
அப்போ ஆதி பொழுதுல என் அம்மா வந்து எங்க அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா அவங்க காலகட்டத்தில்கள்லாம் நடந்த விஷயங்கள் இதெல்லாம்.
ஆஹ்
இது வம்ச வழியா அப்படியே சொல்லிக்கிட்டு வராங்க.
ஆஹ்
இந்த இந்த மாதிரிலாம் அப்போல்லாம் பண்ணுவோம் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க.
ஆஹ்
இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்ல இதெல்லாம் இப்போ வெளியே வரல.
இல்லன்னுவாங்க. ஆனா அந்த ஜோதிடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதவிடாயில இருந்து அந்த ஒரு சொட்டு ரத்தத்தை எடுத்து நான் கொடுக்குற மருந்தை நீங்க கலந்து கொடுங்க, எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, அடங்காத அவனா உங்க கணவன் யாரா இருந்தாலும் சரி உங்களுக்கு அடிமைன்றாங்க.
ஆனால் அது உண்மை உண்மை
உண்மையாமா? அதே மாதிரி நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன், இதுக்குள்ள நிறைய மை வச்சிருக்கீங்கல்ல, அந்த மை பத்தி சொல்ல முடியுமா?
சொல்லலாமே.
என்னதுமா அது?
இந்த ஏழு டப்பால இருக்கிறதும் மை தான்.
இது என்னவா? இது ஒரு கலர்ல இருக்கு, இதெல்லாம் ஒரு கலர்ல இருக்கு.
இவங்கெல்லாம் வந்து மூணு மாதம் மூணு மாதம் நூறு நாள் நூற்றி ஒரு நாள் நூற்றி எட்டு நாள் தவத்தில் இருந்து செய்ய வேண்டிய பொருட்கள் இதெல்லாம்.
ம் ம்
இதெல்லாம் நாற்பத்தி எட்டு நாள் தவத்தில் இருந்து இவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு கருவில் இருக்கிறவங்க குழந்தை வந்து ஒரு மதர் தாலியோ தந்தர் தாலியோ அழிக்கக்கூடிய சக்தி பண்ணுறாங்கல்ல, அந்த விஷயங்கள்ல உயிர் போகக்கூடாது, உள்ள உள்ளுக்கு உயிர் போகக்கூடாது, கொல்லக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு பங்கங்கள் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக வசியம் பண்ணி கொடுக்க வேண்டியது இதெல்லாம்.
ம் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? ம்
உள்ளுக்கு இப்போ உதரத்தால உதரத்தை எப்படி கேட்டீங்க, அந்த மாதிரி உதர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இதில் அடங்கிடுச்சு.
ம்.
நரம்பு, உதரம், எலும்பு, இந்த சம்பந்தப்பட்டதுல எல்லாத்துலேயுமே வந்து இந்த நாலுமே அடங்கிடும்.
சதை எல்லாமே. ம். இது
இவங்க வந்து வெளியே இருந்து வே வே வேலை செய்கிறவங்க.
ஆ ஆ ஆ
இப்போ இவங்க வந்து என் என் பொண்டாட்டி வந்து என் பேச்சை தான் கேட்டுன்னு இருந்தா, இப்போ மாறிட்டா.
ஆ ஆ
என் புருஷன் வந்து என் பேச்சை தான் கேட்டுருந்தான், இப்போ மாறிட்டான்.
அடேங்கப்பா. ஆ
அப்படி இருக்கும் போது இவங்க வந்து புருவத்திலேயோ இல்லை நெத்திலேயோ அந்த மாதிரி வச்சு இருந்து அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட போய் உட்காந்து பேசும்போது அவங்க எளிய புனிமா இருந்தால் கூட சரி, அந்த மூணு மந்திரத்தை சொல்லும் போது அவங்க வந்து மடியில் உட்காந்தாங்க.
ஆ டமால்.
அந்த மாதிரி இவங்க வெளியே இருந்து வேலை செய்கிறவங்க, இவங்க உள்ளே இருந்து வேலை செய்கிறவங்க.
ஓஹோ. ஏமா இப்போ சில பேர் சொல்லுவாங்க ராஜவசிய மையெல்லாம் இருக்கு அப்படின்றாங்க. ஒரு சில பேர் இந்த மையெல்லாம் சும்மா அப்படின்றாங்க. ஆக்சுவலா இந்த மையை வச்சுட்டு நீங்க எந்த வேலைக்கு போனாலுமே உங்களுக்கு ஜெயம் நிச்சயம்ன்றாங்க. இதெல்லாம் உண்மையாமா?
இப்போது பேய் இருக்கிறது உண்மையா?
இருக்கு இருக்கு.
அப்போ தெய்வம் இருக்கிறது உண்மை இல்லை. அப்போ அந்த தெய்வத்தோட வழிபாடு, பேயோட வழிபாடு என்ன? நீ கறி கூடு, ரத்தத்தை கூடு, ஒரு மனுஷனை கூடு, நான் இந்த முடியில இருக்கிறேன், இவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தை எனக்கு வேணும், இதெல்லாம் அது வந்து பூஜைக்கு தேவையானது அது தே கேட்குதுன்னா, அப்போ இவங்க இருக்கிறது உண்மைனாக்கா இவங்களுக்கு தேவையானது இதுதான்.
கொடுக்குது.
ஏன்னா இவங்களால நேராக வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்
மந்திர தந்திரன்றது உச்சரிப்பு கொடுக்கும் பொழுது அவங்க அந்த ராசியில இருக்கணும், அந்த நேரத்தில் இருக்கணும், அந்த லக்னங்கள் எல்லாமே அவங்களுக்கு கூடி இருக்கணும்.
ம் ம்
ஒம்பது லக்னமும் அவங்களுக்கு கூடி இருக்கணும். அப்போ அந்த ஒம்பது லக்னங்களில் ஒன்று தவறி போய் இருந்தாலும் இவங்க சொல்கிற மந்திரமும் வேஸ்ட்டு.
ம்
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஏடா கூடமாக ஆகிற ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம்
அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாற்பத்தி எட்டு நாள் நூற்றி எட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை மண்டலங்கள் பூஜையில் இருந்து அஞ்சு அந்த ஒன்பது லக்னத்தையும் அடக்கி நாங்கள் மையா ரெடி பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறோம்.
ம் ஓ ஓஹோ.
மந்திரத்தை நீ தவறாக சொல்லிட்டாலும் சரி, இல்லை நீ கரெக்டாக சொல்லிட்டாலும் சரி, அது உனக்கு கை கொடுக்கும்.
ஓ அடேங்கப்பா, வித்தியாசமா இருக்கு இது. அம்மா இப்போ ஆக்சுவலா காளி அம்மா அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்க கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம வேண்டி நம்ம சாதிச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன் மக்கள் வந்து இந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு நம்ம அம்மாவோட பயன்படுத்துறாங்க?
அவங்க இப்போது நான் இந்த விஷயத்தில் இருக்கிறேன், நான் இந்த விஷயத்தில் இருக்கிறேன், இந்த நாளுமே வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ இதில் எது நல்லது எது கெட்டது அப்படின்றது அவங்களே ஒரு நாள் கணிப்பாங்க.
ம்
அந்த கணிக்கிற நேரம் வரும்போது நீ இவ்வளோ பாவம் புண்ணியம் செஞ்சிருக்கிற, நீ இப்படி ஓரம் ஒதுங்கு, நீ இவ்வளோ பாவம் புண்ணியம் செஞ்சிருக்கிற ஓரம் ஒதுங்கு, நீ இதை தான் செஞ்ச, உன்னுடைய சூழ்நிலைக்காக வர்ற மக்களுங்க அத்தனை பேருமே உன்னுடைய சூழ்நிலைக்காக தான் நீ யூஸ் பண்ணிக்கின, உன்னால எனக்கு கெட்ட பேர் வந்துச்சு பாரு, நீ இப்போ எப்படி இருக்கிறன்றதை அந்த அத்தனை இப்போ மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எல்லா படியிலேருந்தும் கீழே இறக்கிடுவாங்க.
ம் தர மட்டும்
இது அதை விட கேவலமாயிடுவாங்க. அவங்களா இது அந்த சாமியாரா இது அப்படின்னு ஆயிடுவாங்க. பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் அவ காளி. அவ பொறுமையை மீண்டுட்டா
செத்தோம்.
முழுசா மாறிடுவா, அங்காளியா மாறிடுவா. அவங்க ஒரு அஞ்சு லெட்டர் போடுவாங்க, அஞ்சு லெட்டர் போடுவாங்க.
வித்தியாசமா இருக்கே.
அந்த அஞ்சு லெட்டரை வந்து வந்து கேட்பாங்க தெய்வத்துக்கிட்ட வந்து, இப்போ நான் போய் முறையிடுறேன், ஏம்மா என்னை வந்து நல்லா வைம்மா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீ எவ்வளோ ஆடுறியா ஆடு, நீ உக்கார்ற நேரத்தில் நான் உனக்கு ஒரு அஞ்சு லெட்டர் போட்டு போடுவேன்.
ஆ.
அந்த அஞ்சு லெட்டர் போடும் போது நீ என்னை தேடி வந்துட்டேன்னா நான் உன்னை காப்பாற்றுவேன்.
ஆ. ஆ.
நீ என்னை தேடி வரலன்னா நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன், உனக்கு அழிவு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயனுடைய வார்த்தையும் அம்மாவோட வார்த்தையும் ரெண்டு பேருமே அதான் ஒரு மனமாக இருக்கு இருக்கிறாங்க தெரியுமா?
ஆ, ஆ, ஆ.
அந்த அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்க.
ஆமா, பாதி பாதி. ம்.
அப்படி இருக்கும் போது இந்த வார்த்தை சொன்னது.
ம், ம்.
ஒரு ஒரு நாளைக்கும் அவர் காத்தந்தான் இருக்கிறாரு.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கும் அவங்க காத்தந்தாங்கிறாங்க. லெட்ரு வரலையே, லெட்ரு வரலையே.
ம்.
நாற்பத்தி ஓராவது வயசுல ஒரு லெட்ரு வந்துச்சு.
ஆ.
என்ன லெட்ரு?
ஆ.
உன் முடி நரைச்சி போனது. நாற்பத்தி ஏழாவது வயசுல ஒரு லெட்ரு வந்தது, உனக்கு பல்லு கொட்டுனுது.
ஆ.
ஐம்பதாவது வயசுல ஒரு லெட்ரு வந்துச்சு, நீ தள்ளாடி நின்னுது.
ஐம்பது வயசுலயேவா?
அறுபதாவது வயசுல வந்தது, நீ மூணு கால் பாஷன்ல நடந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு லெட்டர் போடும் போதெல்லாம் லெட்டர் வரலையே வரலையேன்னு லாஸ்ட் லெட்டர் தான் அவர் கண்ணு தெரியாது நின்னுது.
ஓஹோ!
லாஸ்டா அவருடைய விதி விதி முடியும் போது தான், விதி வழிகள் விழ முடியும் போது தான் நேரில் வந்து அவர் நின்னார். அம்மாவும் அவரும் வந்து நேரில் வந்து நின்று, நான் இத்தனை லெட்டர் போட்டேன்னு நீ என்னை வந்து பார்த்தியா? ஒன்று கூட என்னை தேடி வரலப்பா. அப்போ அவ்வளோ புண்ணியம் பாவம் பண்ணியிருக்கிற நீ. ஒரு ஒரு குடும்பத்தை கெடுத்து நீ எப்படி வாழ்ந்தன்றத புரிஞ்சுக்கினியா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வரலாறை சொல்லி அதுக்கப்புறமா அவனுக்கு ஆயுள் இந்த நேரத்தில் தான்டா உனக்கு முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் விதியை முடிச்சுட்டு தான் கொண்டு போனாங்களே மேலே.
நல்லா இருக்கே இந்த ஸ்டோரி, இன்ட்ரெஸ்டிங்கா. அம்மா, எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம். அம்மா வந்து காளியம்மா வந்து சுடுகாட்டுலலாம் இருக்கிறதுனால எலும்பு கூடு மாலை போட்டிருக்காங்க. இப்போ நிறைய ஆண் மகன்கள் ஃபேஷனுக்கு இந்த மாதிரி எலும்பு கூடு மாலை போட்டுட்டு இருக்காங்களே, தப்பு இல்லையா?
இப்போ நம்ம எலும்பு கூடணும் போது மண்டை ஓடு, அந்த மண்டை ஓடை வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, கல்லுலேயும் இருக்குது.
மண்டை ஓடு. ஆ.
சாதாரண கடைகளில் எல்லாருமே விற்கலாம், கொள்ளலாம், எல்லாமே பண்ணலாம். அதை நம்ம கைட்டை எடுத்துகிட்டு வராங்கன்னா அதை நம்ம ஒரு முழுக்கில் வைக்கணும்.
ம்.
நம்ம முழுக்கில் இருந்து அதுக்கு ஒரு பிரதிஷ்டம் பண்ணி அதுக்கு ஒரு உயிர் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து நம்ம நம்மளுக்கு சமர்ப்பணம். அதை நம்ம போட்டு உக்காந்து அவங்க வர வச்சு அவங்கக்கிட்ட நம்ம பேச முடியும்.
ம்.
சரிங்களா? சாதாரணமான ஒரு மணியா அப்படின்னு நினச்சிட்டாக்கா அது கணக்கில் வராது. பூஜை பழக்கம் இங்கே உக்காரத்துக்கே தேவையான மந்திரமே சொன்னா பிறகு தானே அவங்களும் இங்கே உட்கார வைக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும் போது எந்த பொருள் வந்தாலும் அதுக்குன்னு ஒரு மந்திரம் உச்சரிப்பு கொடுக்கணும். அந்த உச்சரிப்பு கொடுத்தா மட்டும்தான் அது வேலை செய்யுமே தவிர மற்றபடி அது வெறும் வேஸ்ட்டு, ஒரு மக்கி போன மட்டை கட்டை அந்த மாதிரி.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய பேருக்கு இந்த கனியை வச்சு என்னென்ன பண்ணணும்னு தெரியாம தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கனியில இவ்வளோ பெரிய சக்தி இருக்கா, இந்த வசியமையில இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பேசுனீங்கம்மா. நன்றி.
நன்றி, வணக்கம்.